Bigg Boss நிகழ்ச்சியில் பங்கேற்கும் போட்டியாளர்கள் ஒவ்வொருவரும் அந்நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்கு முன் விஜய் டிவி நிர்வாகத்துடன் ஓர் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட பின்னரே கலந்து கொள்ள முடியும். அந்த ஒப்பந்தத்தின் மூலம் விஜய் டிவி நிர்வாகம் போட்டியாளர்களை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ளும். அந்த ஒப்பந்தத்தில் என்னென்ன விதிகள், கட்டுப்பாடுகள் இருக்கின்றன என்பது தற்போது வெளியே கசிந்துள்ளது. ஒப்பந்தத்தின்படி நிகழ்ச்சியில் பங்கேற்கும் போட்டியாளர்கள் யாரும் தங்களது மதம் சம்பந்தப்பட்ட புனித நூல்களான பைபிள், குரான், கீதை போன்றவற்றை bigg boss வீட்டிற்குள் எடுத்து வரக்கூடாது. தகவல் தொடர்பு சாதனங்களான மொபைல் போன் போன்றவற்றை உபயோகப்படுத்தக்கூடாது. நிகழ்ச்சியை விட்டு எலிமினேஷன் செய்யப்பட்டு வெளியே அனுப்பப்பட்டாலும் 100 நாட்களுக்கு நிகழ்ச்சி முடியும் வரை bigg boss நிகழ்ச்சியை பற்றி மீடியாக்களிடமோ வேறு யாரிடமோ வாய் திறக்கவே கூடாது. டிவி நிர்வாகம் விருப்பப்பட்டால் எலிமினேஷன் செய்யப்பட்டவர்களை கூட தங்களது வீட்டிற்கு செல்ல விடாமல் தனியே வேறு இடத்தில் நிகழ்ச்சியின் ரகசியம் கசியாமல் இருப்பதற்காக 100 நாட்கள் வரை தங்க வைக்க முடியும். ஒப்பந்தத்தை மீறி நிகழ்ச்சியை விட்டு போட்டியாளர் யாரேனும் பாதியிலேயே வலுக்கட்டாயமாக சென்றால் டிவி நிர்வாகத்திற்கு 30 லட்சத்தில் இருந்து 50 லட்சம் வரை அபராத தொகை செலுத்த வேண்டியும் வரும். நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் போட்டியாளர்கள் அனைவருக்கும் முன்கூட்டியே தலா 5 லட்சம் வழங்கப்படும். முதல் வாரத்திலேயே போட்டியாளர் எலிமினேட் செய்யப்பட்டாலும் அந்த 5 லட்சம் அவருக்கு கிடைக்கும். 2 வாரங்களுக்கு மேல் எலிமினேட் ஆகாதவர்களுக்கு அதற்கடுத்து வரும் ஒவ்வொரு வாரமும் 3 லட்சம் ரூபாய் சம்பளமாக வழங்கப்படும். போட்டியில் வெற்றி பெறும் போட்டியாளர்களுக்கு 40 லட்சம் ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்படும். ஒப்பந்தத்தின்படி போட்டியாளர்கள் 117 நாட்கள் bigg boss வீட்டில் தங்க வேண்டும். 100 நாட்கள் போட்டிக்காகவும் 17 நாட்கள் நிகழ்ச்சியின் ப்ரமோஷன் மற்றும் விழாக்களுக்காகவும் அவர்களை டிவி நிர்வாகம் பயன்படுத்திக் கொள்ளும். நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் போட்டியாளர்கள் தங்கள் மீது ஏதேனும் கிரிமினல் ரெக்கார்டு இருந்தால் டிவி நிர்வாகத்திடம் முன்கூட்டியே தெரிவிக்க வேண்டும். தவறினால் உடனடியாக வெளியேற்றமும் செய்யப்படுவார்கள். போட்டியின் போது வன்முறையில் ஈடுபடவே கூடாது. இவையே bigg boss அக்ரிமெண்டில் உள்ள விதிகள். இதில் முழுமனதோடு கையெழுத்து இட்டுதான் போட்டிகளில் பங்கேற்க முடியும்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.